ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Praise the Lord. Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. கொஞ்சம் சத்தமாக தான் வாய் திறந்து சொல்லலாம். Praise the Lord. Tired ஆகிட்டீங்களா எல்லாரும்? சத்தமாக சொல்லலாம். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. Very good, thank you. கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, இன்று நமது தாய் திரு அவையோடு இணைந்து தூய ஆவியாருடைய பெருவிழாவினை நாம் கொண்டாடுகின்றோம். எல்லோருக்குமே இன்றைக்கு உங்களுக்கு ஹாப்பி ஃபீஸ்ட். எல்லாருக்கும் ஹாப்பி ஃபீஸ்ட்டுமா? Okay, thank you. கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நமக்கு தெரியும், சென்ற வாரம் இயேசுவினுடைய விண்ணேற்பு பெருவிழாவை நாம் கொண்டாடினோம். இயேசுவினுடைய விண்ணேற்பு பெருவிழா உயிர் தெழுதலுக்கு அப்புறம் எத்தனாவது நாள்? எத்தனாவது நாள் கொண்டாடணும்? நேத்து போன வாரம் 40வது நாள். ஞாபகம் வச்சுக்கணும், சரிங்களா? இயேசுவினுடைய உயிர்ப்புக்கு அப்புறம் 40வது நாள் இயேசுவினுடைய விண்ணேற்பு பெருவிழாவை கொண்டாடினோம். இன்று இந்த தூய ஆவியாருடைய விழா எத்தனாவது நாள்? 50வது நாள். வெரி குட்மா, குட். 50வது நாளை இன்று கொண்டாடுகின்றோம். எதுக்கு இந்த 50வது நாள் அப்படி என்றால், பிரியமானவர்களே, இந்த தூய ஆவியாருடைய பெருவிழா அப்படி என்கின்றோம். ஆனால் இதை இன்னொரு வார்த்தையில் சொல்லுகின்றார்கள். என்ன அது? வேற பெந்தகோஸ்து அப்படி என்று நாம் சொல்லுகின்றோம். ஆனால் பெந்தகோஸ்ட் அப்படி என்பது ஒரு ஆங்கில, ஆனால் it's a Greek word அப்படி என்று சொல்லுகின்றார்கள். அப்படின்னா கிரீக் வேர்டினுடைய அர்த்தம் என்ன என்றால் 50th டே அப்படி என்று சொல்லுகிறார். எதற்கு இந்த பெந்தகோஸ்து விழா 50வது நாள் கொண்டாடப்படுகின்றது அப்படி என்றால், அதுக்கு நாம் பழைய ஏற்பாட்டுக்கு போகணும். பிரியமானவர்களே, நமக்கு தெரியும், இஸ்ரேல் மக்கள் எகிப்திலே அடிமைகளாக இருந்தார்கள் அப்படி என்று. அப்பொழுது கடவுளிடம் வேண்டுகிறார்கள், எங்களுக்கு இந்த அடிமை நிலையிலிருந்து எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்வு வேண்டும், இந்த அடிமை நிலையிலிருந்து எங்களுக்கு நல்ல ஒரு விடுதலை கிடைக்க வேண்டும் அப்படி என்று இஸ்ரேல் மக்களுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு வேண்டுதலாக இருந்தது. யாவே கடவுளும் ரொம்ப நாளாக பார்க்குற இந்த மக்களினுடைய அந்த கடவுள் என்ன செய்தார்னா, அந்த மக்களை தேர்ந்து கொள்ளுகின்றார். உங்களுக்கு நான் பாலும் தேனும் பொழிகின்ற ஒரு தேசத்திற்கு உங்களை நான் அனுப்புகிறேன் அப்படி என்று அவர்களுக்கு வாக்கம் கொடுக்கின்றார். அப்படியாக அந்த எகிப்திலிருந்து அவர்கள் கடந்து வந்த ஒரு 50வது நாளை தான் இந்த பெந்தகோஸ்துவுடைய பெருவிழாவாக கொண்டாடுகின்றார்கள் அப்படி என்று சொல்லுகிறார்கள். அப்படின்னா அந்த அக்கா சொன்ன மாதிரி அறுவடை நமக்கு தெரியும். யூதர்கள் 3 விழாக்களை கட்டாயம் கொண்டாடியாக வேண்டும். ஒன்று பாஸ்கா விழா, இன்னொன்று கூடார விழா, இன்னொன்று அறுவடை விழா. அதுதான் இந்த பெந்தகோஸ்து பெருவிழா. அறுவடை விழா அப்படின்னா எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். It's simple. நம்ம எப்படி பொங்கல் கொண்டாடுறோமோ அதே தான். அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், தங்களுடைய நிலங்களிலிருந்து வந்ததை என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த முதற்கனியை எல்லோருமே எடுத்து கொண்டு போயிட்டு அங்கே வைத்து கடவுளிடம் மன்றாடுவார்களாம். அப்போ அந்த நம்பிக்கையோடு அவங்க வேலுகின்ற பொழுது, அந்த முதற்கனியை ஒப்பு கொடுத்து கடவுளிடம் ஜெபிக்கின்ற பொழுது அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை, அங்கு அவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதம், அங்கு ஒரு வல்லமை கிடைப்பது அப்படி என்பது அந்த யூதர்களுடைய மிகப்பெரிய ஒரு பாரம்பரியமான ஒரு நிகழ்வாக அவர்கள் பார்க்கின்றார்கள். அதனால இந்த மூன்று விழாக்கள் எருசலேமிலிருந்து 20 கிலோமீட்டர் தூரத்தில் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்களாம் கட்டாயமாக எருசலேமுக்கு வந்து இந்த மூன்று விழாக்களையும் கொண்டாடி ஆக வேண்டும். யாரெல்லாம் 20 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறாங்க, 2 கிலோமீட்டர் இருக்கிற கோயிலுக்கே வரமாட்டோம் நம்ம இப்போ. ஆனால் எருசலேமில் அந்த ஆலயத்திற்கு அந்த மக்கள் கட்டாயமாக 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்றவர்கள் அனைவரும் கட்டாயமாக வந்து இந்த மூன்று விழாக்களையும் கொண்டாடணும். ஒன்று பாஸ்கா பெருவிழா, நம்ம இப்போ தான் நம்ம கொண்டாடணும். அதை பற்றி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறதில்ல, எல்லாருக்கும் தெரியும் பாஸ்கா விழா அப்படி என்பது. பிரியமான ரெண்டாவதாக தான் சொல்லுவது கூடார விழா. இது மூன்றாவது இந்த பெந்தகோஸ்து பெருவிழா. அதைத்தான் இந்த நாளிலே கூட நாம் கொண்டாடுகின்றோம். ஏதோ திரு அவை உருவானதுக்கு அப்புறம், ஆனால் திரு அவை என்ன சொல்கின்றது அப்படி என்றால், இன்றுதான் இந்த திருச்சபை, இந்த திரு அவை உண்டாகியது அப்படின்றார். இன்று திரு அவையினுடைய பர்த்டே அப்படி என்று சொல்லுகின்றார்கள். இன்றுதான் திரு அவை உண்டாகியது அப்படி என்று. அன்று அந்த பழைய பெந்தகோஸ்து விழா அன்று ஒரு திருச்சபையை உருவாக்கியது. அன்று மக்கள் எல்லோருமே ஏற்றுக்கொள்கின்றார்கள். தங்கள் முதற்கனி கொண்டு வந்து கடவுளுக்கு நன்றி செலுத்தி அவர்கள் கடவுளிடம் வழிகின்ற பொழுது அது ஆசீர்வாதம் கிடைக்கின்றது, எங்களுக்கு ஒரு நம்பிக்கை கிடைக்குது, மீண்டுமாக எங்களுடைய வேலையோ எங்களுடைய தொழிலையோ எங்களுடைய வாழ்க்கையோ நாங்கள் மீண்டுமாக தொடர்வதற்கு ஒரு blessing, we are getting something special blessing அந்த பெந்தகோஸ்து பெருவிழால. அதைத்தான் இன்றையும் நாம் பார்க்கின்றோம். கிறிஸ்துவ பிரியமான எசேக்கியேல் புத்தகத்தில் 3ஆம் அதிகாரம் 5வது வார்த்தையில எசேக்கியேல் சொல்லுகிற அழகாக, ஆண்டவருடைய வார்த்தையை கேளுங்கள், இந்த எலும்புகளுக்கு ஆண்டவராக இறைவன் கூறுகிறார், இதோ உங்களுக்குள் உயிர் மூச்சு அவர் கொடுக்க செய்வோம், நீங்கள் உயிர் பெறுவீர்கள் அப்படி என்று. ஆக இப்பேராக அந்த உயிர் மூச்சு அது என்ன அப்படி என்றால் அதுதான் தூய ஆவியாக நாம் பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, நாம் எவ்வாறு வாழ்வதற்கு மூச்சு ரொம்ப முக்கியமோ, கடவுளுடைய ஆசீர்வாதத்துக்கு தூய ஆவியும் மிகப்பெரிய ஒரு காரணம் அப்படி என்று நாம் பார்க்க முடிவதாக. அதை தான் பவுலடியாரும் கூட அழகாக சொல்லுவார், எங்கெல்லாம் வலுவின்மை உள்ளதோ அங்கெல்லாம் ஆவியானவர் செயல்படுகின்றார் அப்படி என்று சொல்லுகின்றார் புனித பவுலடியார்.
ஆக பிரியமானவர்களே, அப்புறம் தூய ஆவியினுடைய இந்த விழாவினை நாம் கொண்டாடுகின்றோம். இதனுடைய நோக்கம் எதற்கு? என்ன தூய ஆவியினுடைய விழா? ஒருவேளை இயேசு தன்னுடைய விண்ணேற்புக்கு முன்பு அந்த ஒரு 40 நாட்கள் தங்கள் சீடர்களோடு இருந்த பொழுது அவர்களுக்கு இதைத்தான் மீண்டும் மீண்டுமாக சொன்னார். நான் போயிட்டுனா பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஒரு துணையாளரை நான் வருப்பேன், அவர் நான் சொல்கிறத செய்வார், நீங்கள் எதை பற்றியும் நீங்கள் கவலைப்படாதீர்கள் அப்படி என்று சொல்லுகின்றார். அதனால தான் அந்த விண்ணேற்பிற்கு பிறகு இன்று அப்பேற்பட்ட இந்த தூய ஆவியாரை நமக்கு கொடுப்பதாக நாம் பார்க்க முடிகின்றது. பிரியமானவர்களே, அப்பொழுது இந்த தூய ஆவி அவனுடைய நாள் அப்படின்னா அதில் என்ன தூய ஆவி அப்படின்னா செய்கிறாங்க அப்படின்னா, இன்னைக்கு நீ நம்ம கோவிலில் வந்து உக்காந்து இருக்கிறோன்னா அது காரணம் யாரு? யாரு? தூய ஆவி. இது எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கணும். அதுதான் தூய ஆவியினுடைய வேலை. நீங்கள் ஜெபிப்பதற்கும் கடவுள் மீது நம்பிக்கை வைப்பதற்கும் தூண்டுதலாக இருப்பது தூய ஆவி. நீங்க ஜெபிக்கிறீங்க அப்படின்னா அதை தூய ஆவி தான் உங்களுக்கு சாவி கொடுக்குது. ஜெபி, கடவுள்கிட்ட ஜெபி, நீ தூய ஆவியிட்ட ஜெபித்தாதான் உனக்கு அப்பேற்பட்ட வல்லமை கிடைக்கும். நான் தான் கவலைப்படாத ஜெபி. அதனால தான் நம்மளாம் ஆராதனை எப்போ எதற்கு கைகளை தட்டி ஆர்ப்பரிப்பாக நாம் பாடுகிறோம், பரவச பேச்சு பேசுகிறார்கள் அப்படின்லாம் சொன்னால் அதெல்லாம் தூய ஆவியினுடைய செயல்கள். இதான் தூய ஆவி செய்கின்ற, அதுதான் இந்த பெருவிழாவை நாம் கொண்டாடுகின்றோம். நாம் ஒவ்வொருவரும் ஜெபிப்பதற்கு காரணமாக இருப்பவர் தான் தூய ஆவியார். தூய ஆவியில் நம்ம யாரும் ஜெபிக்கணும். இன்னைக்கு நம்ம தூய ஆவியுடைய வல்லமை இல்லைன்னா தூய ஆவி தான் நம்ம எல்லாரும் இன்னைக்கு கோயிலுக்கு போ, இன்னைக்கு 6 மணிக்கு பூசி கண்டிப்பாக நீ போய் ஆகணும் அப்படின்னு அனுப்பி வைத்தது நம்மை தூய ஆவி. ஆகவே பிரியமான, இதுதான் தூய ஆவியானுடைய நோக்கமாக இருப்பதாக நாம் பார்க்க முடிகின்றது. அப்பேற்பட்ட தூய ஆவி நாம் பார்க்கின்றோம். யாவே கடவுளை நம்ம யாரும் நேராக பார்த்தது கிடையாது. கடவுளை எவ்வாறாக நாம் பார்த்தார்கள் அப்படி என்றால், ஒரு கார்மேகமாக, ஒரு பேரிடியாக, மின்னல், எக்கால ஒளி, நெருப்பு, இதன் வழியாகத்தான் இறைவாக்கினர்கள் கடவுளை பார்த்தார்கள். இதுதான் கடவுள் போல அப்படி என்று. தூய ஆவியம் யாரை நாம் பார்க்க, தூய ஆவியினுடைய வெளிப்பாடு அடையாளமாக இருப்பது நமக்கு பெரும் காற்று அல்லது நெருப்பு அல்லது புறா இல்லை நாவடிவு அப்படி என்று நாம் பார்க்க முடிகின்றது. அப்பேற்பட்ட இந்த தூய ஆவி தான் இன்றைய இந்த திருத்தூதர் பணிகள் என்று வாசித்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றது. பிரியமானவர்களே, எல்லோருமே பயந்து வாழ்ந்தார்கள். இயேசுவை கொன்று அவர் வீழ்த்து விண்ணேற்பு சென்ற பிறகு கூட சீடர்கள் அஞ்சி இருந்தார்கள். தனது கதவுகளை மூடிக்கொண்டு என்னையும் அந்த யூதர்கள் கொன்று விடுவார்களோ என்ற ஒரு அச்சத்தில் பயத்தில் அவர்கள் வாழ்ந்து இருந்தார்கள். அப்பொழுதுதான் ஒரு பேர் இரைச்சலோடு தூய ஆவி ஒவ்வொரு மீதும் இறங்கியது அப்படி என்று பார்க்கின்றோம். எல்லோரும் ஒரே மொழிதான் பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் அப்போ எபிரேய மொழியோ அதை பேசியிருக்கலாம். ஆனால் அதற்கப்புறம் அவர்கள் பல்வேறு மொழிகளை பேசினார்கள் அப்படி என்று பார்க்கின்றோம். அதனால் தான் பல்வேறு இடங்களுக்கு சென்று இயேசுவினுடைய அந்த நற்செய்தி பணியை செய்ய அவர்களால் முடிந்தது. ஒருவேளை ஒரே மொழி, ஒரு எபிரேய மொழியோ இல்லை அரமாய்க்க மட்டும் அவர்களுக்கு தெரிஞ்சிருந்தால் நிச்சயமாக திரு அவை இந்த அளவுக்கு வளர்ந்திருக்காது. தூய ஆவியினுடைய தூண்டுதல் அவர்களுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுத்தது. நீங்க போங்க, தைரியத்தோடு போங்க, நீங்கள் பல்வேறு மொழி பேசுகின்ற மனிதர்களாக நான் இன்று உங்களை மாற்றி இருக்கிறேன். போய் நீங்க இப்பொழுது தைரியத்தோடு இயேசுவின் மீது நம்பிக்கை கொண்டு நீங்கள் ஜெபியுங்க அப்படி என்று ஒவ்வொரு திருத்தூதர்கள் மீதும் அங்கிருந்த அன்னை மரியாள் மீதும் தூய ஆவியானவர் இறங்கி அவர்களுக்கு சொன்னார் அப்படி என்று நாம் பார்க்க முடிகின்றது. பிரியமா, இதை கூட நாம் பார்க்கின்றோம். பவுலடியாருக்கு கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலே 12ஆம் அதிகாரம் 12வது இறைவார்த்தையிலே சொல்லுகின்றார், உடல் ஒன்று, உறுப்புகள் பல, உடலின் பல வகையிலும் ஒரே உடலாய் உள்ளன, நாம் எல்லாம் கிறிஸ்துவும் அவ்வாறாகத்தான் இருக்கின்றார் அப்படி என்று. ஒரே உடல் தான், நம்ம உறுப்புகள் வேறு, இது கை, இது கால், இது கண்ணு, மூக்கு, உறுப்புகளாக, ஆனால் ஒரே உடம்புல தான் இருக்குது இது எல்லாமே. அதே போன்று தான் மூவொரு கடவுளும் இவ்வாறாக கடவுளும் இயேசுவோடும் இணைந்து ஒரே செயலாக ஒரே ஆட்களாக இருந்து நம்மை வழிநடத்துவதாக நாம் பார்க்க முடிகின்றது. அப்பேற்பட்ட தூய ஆவியினுடைய இந்த விழாவினை தான் நாம் கொண்டாடுகின்றோம். பிரியமான நற்செய்தியிலே இந்த அருமையான நமக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லுகின்றார், இரண்டே ரெண்டு கொடைகள் கொடுக்கின்றார். ஒன்று சமாதானம், அமைதியை கொடுக்கின்றார். இன்னொன்று பாவ மன்னிப்பு கொடுக்கிறார். இதுதான் தூய ஆவி இருந்து நாம் செயல்படுவதாக நாம் பார்க்க முடிகின்றது. இயேசு தன்னுடைய உயிர்ப்புக்கு பிறகு தனது சீடர்களிடம் எதையுமே சொல்ல போய் சொன்ன முதல் வார்த்தை என்னது? இயேசு நல்லா சாப்பிட்டீங்களான்னாரா? உங்களுக்கு அமைதி உரித்தாக தான் சொல்றார் இயேசு. இயேசு தனது சீடர்களிடம் உயிர்த்த பிறகு எதையுமே பேசல, என்னை இப்படி பண்ணிட்டீங்களாப்பான்னு கூட சொல்ல, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக அப்படி என்று தான் இயேசு சொன்னார். உங்க கூட அமைதியா இருங்க, எப்பவுமே சமாதானத்தோடு இருங்க, எப்பவுமே ஒற்றுமையா இருங்க. ஒருவேளை நான் இறந்து போயிருக்கலாம், இதனுடைய இறப்பு அப்படி என்பது இது முடிவல்ல, நான் என்னோட தந்தையிடம் நான் செல்கின்றேன், அதை பற்றி நீங்கள் எதுவுமே கவலைப்படாதீங்க. ஆனால் நீங்கள் சமாதானமாக, அமைதியாக, ஒற்றுமையாக வாழ வேண்டும் அப்படி என்று சொல்லுகின்றார். இரண்டாவது கொடையாக நற்செய்தியின் வழியாக இயேசு தரக்கூடியது நமக்கு பாவ மன்னிப்பு. பாவ மன்னிப்பு. ஆனால் நம்ம தான் யாருமே மன்னிக்கிறதில்லை. இயேசு மிகப்பெரிய ஒரு கொடையை தரா. ஒருவர் உங்களுக்கு எதிராக எதனா குற்றம் செய்தாங்கனால் அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுங்க, அதுதான் உண்மையான ஒரு பண்பு அப்படி என்று இயேசு நமக்கு கற்றுக் கொடுப்பதாக நாம் பார்க்க முடிகின்றது. பிரியமானவர்களே, இதைத்தான் இன்றைய நற்செய்தியினுடைய எல்லாம் இரண்டாவது வாசகத்தில் பவுலடியார் அழகாக கூறுகின்றார். இரண்டு வகையான இயல்பை பற்றி கூறுகின்றார். ஒன்று ஊன் இயல்பு, இன்னொன்று ஆவிக்குரிய இயல்பு. நமக்கு ஊன் இயல்பை பற்றி நம்ம எல்லாரும் நம்ம அந்த இன்றைய இரண்டாம் வாசகத்தில் படித்து வாசிக்க நாம் கேட்டிருந்தோம். நாம் சிந்தித்து பார்ப்போம், நான் எந்த இயல்பிலே நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்? ஊன் இயல்பிலா, அதிக ஆசை, அல்ல பணமா, இல்லை நகையா, இல்லை என்னுடைய பேராசையா, இவ்வாறாக என்னுடைய எந்த ஒரு இயல்பிலே நான் வாழ்ந்து, நான் தூய ஆவியக்கூடிய இயல்பிலே நான் வாழ்ந்தேன்னா மற்றவர்களை அன்பு செய்து, மற்றவர்களை ஏற்றுக்கொண்டு, மற்றவர்களை மன்னித்து, இப்பேற்பட்ட வாழ்வுதான் கடவுளுக்குரிய வாழ்வாக இருக்கின்றது. பிரியமான திருப்பாடல் 51:10 நாம் வாசிப்பது போல, கடவுளே தூயதொரு உள்ளத்தை என்னுள்ளே படைத்தருளும், உறுதி தரும் ஆவியை என்னுள் உருவாக்கியருளும் அப்படின்னு சொல்லுகிறார். பிரியமானவர்களே, தூய ஆவியினுடைய இந்த பெருவிழாவிலே நாம் இணைந்திருக்கின்றோம். நாம் ஆவிக்குரிய இயல்பான வாழ்க்கையை நாம் வாழ்கின்றோமா அல்லது ஊன் இயல்பை சார்ந்த ஒரு வாழ்வாய் நாம் வாழ்கின்றோமா? தூய ஆவியினுடைய இந்த பெருவிழாவிலே தூய ஆவி நமக்கு கற்றுக் கொடுப்பது, நீங்கள் ஜெபிங்க, ஜெபிக்க நமக்கு கற்றுக் கொடுக்கின்றது. பிரியமானவர்களே, நாம் ஒவ்வொருவர் உள்ளும் தூய ஆவி இருக்கின்றார். ஆமாவா இல்லையா? எப்படி எப்படி எல்லாருக்குள்ளும் தூய ஆவினா? ஆமாம். நீங்கள் எப்படி அந்த அம்மா எல்லாத்துக்கும் ஆன்சர் பண்ணுறாங்கன்னா, நான் பேப்பருக்கு பெத்தர் பார்த்துட்டீங்களா? நான் ப்ரிப்பேர் பண்ணதை. பிரியமானவர்களே, ஒவ்வொருவரும் நாம் திருமுழுக்கு பெற்றிருக்கிறோம். திருமுழுக்கின் பொழுது நம் மீது இறங்குவது தூய ஆவி. அதை நாம் மீண்டுமாக உறுதி பூசல் வழியாக உறுதிப்படுத்துகிறோம். அதுதான் உறுதி பூசுதல். எனக்கு தூய ஆவி இருக்குது நான் என்பதை நான் உறுதியாக நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படி என்பது. ஆக இந்த ஞான ஸ்நானம், இந்த திருமுழுக்கு, through the baptism we are receiving the Holy Spirit. அந்த தூய ஆவி ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கின்றது. அது குழந்தையாக இருந்தாலும் சரி, நம்ம குழந்தை பிறந்து ஒரு 5, 6 முதல் 7, 8 மாதங்களில் நாம் எல்லோருக்கும் நம்முடைய குழந்தைகளுக்கு நாம் திருமுழுக்கு கொடுக்கிறோம். அப்போ நாம் குழந்தையிலிருந்து தூய ஆவியாருடைய வல்லமையில் தான் நாம் வளர்கின்றோம். தூய ஆவியினுடைய வல்லமையில் தான் நாம் வாழுகின்றோம். இப்போ ஒவ்வொருக்குள்ளும் தூய ஆவி இருக்கின்றது. அப்போ அந்த தூய ஆவியை வச்சுக்கின்னு நான் என்ன இயல்பில் நான் வாழுறேன் அப்படின்னு நாம் சிந்திக்க வேண்டும். நான் ஊன் இயல்பில் வாழ்கின்றேனா அல்லது ஆவிக்குரிய செயல்களே வாழுகின்றேனா? சிந்தித்தவர்களாக தொடர்ந்து தெய்வீக பலியில் இணைவோம். ஆமேன்.
நம்பிக்கை அறிக்கை. அனைவரும் எழுந்து நிற்போம். ஒரே கடவுளை நம்புகிறேன். விண்ணகமும் மண்ணகமும் காண்பவை.